Sarathkumar and Chaya Devi கப்பலோட பொண்ணான வரலட்சுமி சரத்குமார் தன்னோட ஃபியான்சையோட பல விஷயத்த மனசு திறந்து பேசியிருக்காங்க. நிக்கோலா என் அப்பா முன்னாடி தான் என்கிட்ட லவ் சொன்னார். அவர் என் மேல வச்சிருக்கிற பாசம் அக்கறையினால எனக்கும் அவர் மேல லவ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் வரலட்சுமி சரத்குமார் விக்னேஷ் சிவன் டைரக்ட் பண்ண போடா போடி படம் மூலமா சிம்புவுக்கு ஜோடியான படத்துல யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாங்க. இதுக்கப்புறமா தாரை தப்பட்டை, விக்ரம் வேதா, சர்க்கார், இரவின் நிழல்னு எக்கச்சக்க படங்களை நடிச்சிருக்க வரலட்சுமி தமிழ் லாங்குவேஜையும் தாண்டி மலையாளம், தெலுங்கு, கன்னடம்னு பல லாங்குவேஜஸ்ல பல படங்கள்ல பிஸியா நடிச்சிட்டு இருக்காங்க. ஹீரோயினா நடிக்கிற வரலட்சுமி சரத்குமார் சர்க்கார், சண்டைக்கோழி டூ மாதிரியான பல படங்கள்ல வில்லியாவும் தன்னோட மிரட்டலான நடிப்பை வெளிப்படுத்தி தனக்குன்னு ஒரு இடத்த சவுத் இந்தியன் சினிமாவில் பிடிச்சிருக்காங்க. ரீசெண்டாக அவங்களோட நடிப்புல வீரசிம்ஹா ரெட்டி, மைக்கேல், ஹனுமான்னு பல படங்கள் ரிலீஸ் ஆகி நல்ல ரெஸ்பான்ஸ் வாங்கியிருக்கு. படங்கள்ல பிஸியா நடிச்சிட்டு வர வரலட்சுமிக்கு மும்பை தொழிலதிபரான நிக்கோலாய் சச்தேவோட மும்பைல என்கேஜ்மெண்ட் நடந்துச்சு. பேரண்ட்ஸ் முன்னிலையில நடந்த இந்த என்கேஜ்மெண்ட்ல ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான் கலந்துக்கிட்டாங்க. இண்டஸ்ட்ரியலிஸ்டான நிக்கோலாய் சச்தேவுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி பதினஞ்சு வயசுல பொண்ணு இருக்க நிலையில வரலட்சுமி சரத்குமார் அவங்கள ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. ஸோ இப்போ ஆக்ட்ரஸ் வரலட்சுமி சரத்குமார் தன்னோட ஃபியூச்சர் ஹஸ்பண்ட் பத்தி பல விஷயங்களை மனசு திறந்து பேசியிருக்காங்க. அதுல நான் பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி நிக்கோலாயை மீட் பண்ணி பேசியிருக்கேன், மற்றபடி எந்த விதமான பழக்கமும் இல்லை. அந்த நேரத்துல நிக்கோலாய் அவரோட ஒய்ஃபோட தான் வாழ்ந்துட்டு இருந்தார். எங்களுக்குள்ள எந்த ஒரு நெருக்கமும் கிடையாது. அதுக்கப்புறம் பல வருஷம் கழிச்சு நார்வேல நாங்க ஃபேமிலி டூர் போயிருந்தோம். அங்க வச்சுதான் அப்பா அம்மா முன்னாடி என்கிட்ட நிக்கோலாய் லவ் சொன்னார். அவர் என் மேல வச்சிருக்கிற பாசம், அக்கறை, என்னோட ப்ரொஃபஷன் மேல அவருக்கு இருக்கிற ஈடுபாடு, இதனால எனக்கு அவர் மேல லவ் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம தன்னோட ஃபியூச்சர் ஹஸ்பண்ட் பத்தி பேசியிருக்க வரலட்சுமி, நிக்கோலாய் ஒரு தொழிலதிபர், ஆர்ட் கேலரி வச்சிருக்கார். அவரோட அப்பா ஸ்டார்ட் பண்ண அந்த கேலரியை அப்பாவோட டெத்க்கு அப்புறமா தன்னோட பதினாறு வயசுல இருந்து கவனிச்சுட்டு இருக்கார். அவருக்கு பல வருஷத்துக்கு முன்னாடியே கவிதா அப்படிங்கிறவங்களோட கல்யாணம் நடந்துச்சு. இந்த கப்பலுக்கு பதினஞ்சு வயசுல ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்களோட பொண்ணுக்கும் எனக்கு ஒரு நல்ல பாண்டிங் இருக்கு. இந்த காலத்துல அப்படி ஒரு பொண்ணை பாக்குறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. என்னை பார்த்து எல்லாரும் ரூடான பொண்ணு அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா நான் அப்படிலாம் கிடையாது. நான் ரொம்ப ரொமான்டிக்கான ஆளு. அதை வெளிப்படுத்துறதுக்கு எனக்கு சரியான பர்சன் இது வரைக்கும் வந்ததில்லை. இப்போதான் அதை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நான் மட்டும் இல்லை, ஒவ்வொரு பொண்ணும் ரொமான்டிக் ஆனவங்க தான். அவங்களுக்கு கிடைக்கிற பார்ட்னரை பொறுத்து தான் அது வெளிப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.